ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஏழாம் திருமொழி. இதுவும் திருநறையூர் திவ்யதேச பாசனம். எப்படி இருக்கு பாருங்க. ஆளும் பணியும் அடியேனை கொண்டான் விண்ட நிசாசரரை வாளும் தலையும் துணி பெய்த சுடுவெஞ்சிலைவாய் துறந்தான் வேளும் சேயும் அனைவாரும் வேர்க்கணாரும் பயில் வீதி நாளும் விழவின் ஒலிவோவா நறையூர் நின்ற நம்பியே. மேலே அந்த பெருமானை சொல்லிட்டு அவன் நறையூர் நின்ற நம்பி அப்படின்னு சொல்கிறாரு, புரிஞ்சுக்கலாம். கரெக்ட். ஆளும் பணியும் அடியேனை என்னை தன்னுடைய ஆளாக கொண்டான், என்னுடைய கைங்கரியத்தையும் ஏற்றுக்கொண்டான். விண்ட நிசாசரரை, நிசாசரரை அசுரர்களை, நிசாசரர்னா இருட்டில் வேலை செய்கிறவான்னு அர்த்தம். அதாவது நிசாசரரை தோளும் தனியும் தோளும் தலையும் வேணுண்டா அவருடைய தோள்கள் தலையெல்லாம் போகும்படியாக அப்படி ராமாவராதத்தை சொல்கிறான்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வேலும் சேயும் அனைவாரும், வேலும்னா யார்? சுப்பிரமணியன், சிவபெருமானுடைய பிள்ளை. சரி, மன்மதன் வேலும், சேயும் சுப்பிரமணியம் சிவ சிவபிரானுடைய சேயான அந்த மாதிரியாக இருக்கா. ஆனால் யா அவர்கள் மாதிரி இருக்கிற ஜனங்கள். வேர்க்கணாரும் வேரை போன்ற கண்களை உடையவரும் பயில் வீதி அவர்கள் நட நடமாடுகின்ற வீதி, அவர்கள் வாழ்கின்ற அந்த வீதியில் நாளும் விழவின் ஒலிவோவா இடைவிடாமல் எப்பொழுதும் ஒரு திருவிழா திருவிழாக்களின் ஒலி இருக்கின்ற நறையூர் நின்ற நம்பியே. இதே ஐடியா தான் இருக்கும் எல்லா பாசனமும். படிச்சுட்டே போயிடலாம் பாருங்க. ஆளும் பணியும் அடியேனை கொண்டான் விண்ட நிசாசரரை தோளும் தலையும் துணி வெய்த சுடு வெஞ்சிலைவாய் சுரந்தான் வேளும் சேயும் அனைவாரும் வேர்க்கணாரும் பயில் வீதி நாளும் விழவி நாளும் விழவின் ஒலிவோபா நறையூர் நின்ற நம்பியே. அந்த வேளும் சேயும் மன்மதனைப் போன்றவர்களும் சுப்பிரமணியனைப் போன்றவர்களும் இருக்கின்றார். இது ஆண்களுக்கு, அப்புறம் வேர்க்கணாரும் பெண்கள். அடுத்த பாசனம் எப்படி இருக்கும்? முனியாய் வந்து மூவெழுகால் முடிசேர் மன்னர் உடல் துணிய முனிவாய் மழு முழு மொழிவாய் மழுவின் படையாண்ட தாரார் தோளான் கார்வார் புறவில் பனிசேர் முல்லை பல்லரும்ப பான் பானல் புருகால் கண்காட்ட பனிசேர் கமலம் முகங்காட்டும் நறையூர் நின்ற நம்பியே. முதல்ல பரசுராமனை சொல்கிறார். முனியாய் வந்து மூவெழுகால், அந்த மூவெழுகால் இருபத்தோரு கால் களை கட்டி அப்படி இருபத்தோரு வம்சத்தை அழித்தத்தை சொல்கிறார். அது புரியுதுன்னு நினைக்கிறேன். வார் புறவில் அழகிய அழை புறவில்னா சோலையில் பனிசேர் முல்லை பல்லரும்ப, முல்லைகள் அந்த ஊர் மாதர்களுடைய பல்ல காட்டுறதுன்னு அர்த்தம். பற்கள் போன்று இருக்கின்றன. பானல் ஒரு கால், இந்த பானல்னா அந்த கருங்குவளை மலர்கள் அவருடைய கண்களை காட்டுகின்றன. பனிசேர் கமலம் முகங்காட்டும், கமலம் தாமரை அவருடைய முகம் காட்டுகின்ற நறையூர் நின்ற நம்பியே. படிச்சுன்னு நினைக்கிறேன். முனியாய் வந்து மூவெழுகால் முடிசேர் மன்னர் உடல் துணிய தனிவாய் மழுவின் படையாண்ட தாரார் தோழன் மாலை அணிந்த தோளை உடையவன். வார்புறவில் பனிசேர் முல்லை பல்லரும்ப பானல் ஒரு பால் கண்காட்ட நனி சேர் கமலம் முகங்காட்டும் நறையூர் நின்ற நம்பியே. அடுத்த பாசனம் போலான்னு நினைக்கிறேன். தெள்ளார் கடல்வாய் விடல் விடவாய சினவாள் அரவில் துயிலமர்ந்து துள்ளா வருமான் விழவாளி துள் தப்பாக படிச்சுங்க. துள்ளா வருமான் விழ வாளி துறந்தான் இறந்தான் மாவலி மண் புள்ளார் புறவில் பூங்காவி புலங்கொள் மாதல் கண்காட்ட நள்ளாறு கமலம் முகங்காட்டும் நறையூர் நின்ற நம்பியே. மேலே பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறான், பள்ளி கொண்டிருப்பதை சொல்கிறார். தெள்ளார்னா தெளிவான நீர்னு புரிஞ்சுக்கணும். தெள்ளார் கடல்வாய் விடவாய சினவாழ் அரவில் துயிலமர்ந்து அர்த்தமானது. துள்ளா வருமான் மான்னா மாரிச்சன் மானாக வந்து துள்ளினான் அவன் முன்னாடி. இந்த துள்ளா வருமான் வரு வருகின்றமான் விழ அது அழியும்படியாக வாளி துறந்தான், அது ஒரு காரியம். இறந்தான் மாவலி மண், மாவலியிடம் போய் நிலம் வேண்டினான் வாமனனாக.
புள்ளார் புறவில் பூங்காவி புலங்கொள் மாதர் கண்காட்ட. போன பாசுரத்தில் படித்த மாதிரி தான். காவினா அந்த பூ காயாம்பூ மலர்கள் மாதர்களுடைய கண்காட்டுறது. இந்த புலன்கொள்னா அழகான பெண்கள்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நல்லார் அப்படியே நெருங்கிய இதழ்களை உடைய தாமரை முகங்காட்டும் நறையூர் நின்ற நம்பியே. படிச்சுலாம் நினைக்கிறேன். தெள்ளார் கடல் வாய் விடவாய சினவாழ் அரவில் துயிலமர்ந்து துள்ளா வருமான் விழ வாழி துறந்தான் இறந்தான் பாவலிமண் புள்ளார் புறவில் பூங்காவி புலன்கொள் மாதர் கண்காட்ட நல்லார் கமலம் புகங்காட்டும் நறையூர் நின்ற நம்பியே. அவ்வளோதான். ஒளியா வெண்ணை உண்டான் என்று உரலோடு ஆட்சி உன் கயிற்றால் விழியார்க்க ஆப்புண்டு விம்மி அழுதான் மென்மலர் மேல் களியா வண்டு கண்ணுள்ள கள்ளுண்ண காமரன் தென்றல் அலர்தூற்ற நளிர்வாய் முல்லை முறுவலிக்கும் நறையூர் நின்ற நம்பியே. ஒளியா வெண்ணெய் உண்டான், நான் ஒளித்து வைத்திருந்த வெண்ணையை இவை திருடி உண்டான் என்று ஆட்சியர்கள் கட்டி போட கட்டுண்டான். அப்புறம் விம்மி அழுதான். அதான் அப்படி புரிஞ்சுக்கணும். மென்மலர் மேல் களியா வண்டு கள்ளுண்ண, வண்டுகள் தேனை வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காமர் தென்றல் அலர்தூற்ற, அலர்தூற்றனா காற்று வந்து பூச்சி பூ இதழ்களை அடிச்சுன்னு போகிறது. அப்படி புரிஞ்சுக்கணும். நளிர்வாய் முன்னல் முறி முல்லை முறுவலிக்கும் நறையூர் நின்ற நம்பிய. உங்களுக்கு அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். ஒளியா வெண்ணை உண்டான் என்று உரலோடு ஆட்சி முன்கயிற்றால் விழியார் காப்புண்டு விம்மி அழுதான் மென்மலர் மேல் களியா வண்டு கள்ளுண்ண காமர் தென்றல் அலர்தூற்ற நளிர்வாய் முல்லை முறுவலிக்கும் நறையூர் நின்ற நம்பியே. அடுத்த மாதம் வில்லார் விழவில் வடமதுரை விரும்பி விரும்பா மல்லடர்த்து கல்லார் திரள்தோள் கஞ்சனை காய்ந்தான் பாய்ந்தான் காளியன் மேல் சொல்லார் சுருதி சொல்லார் சுருதி முறையூதி சோமுச் செய்யும் தொழிலினோர் நல்லார் மறையோர் பலர் வாழும் நறையூர் நின்ற நம்பியே. நான் அர்த்தம் சொல்ல போகிறேன், மெதுவாக படிக்கிறேன் இன்னொரு தரம். வில்லார் விழவில் வடமதுரை விரும்பி விரும்பா மல்லடர்த்து கல்லார் திரள்தோள் கஞ்சனை காய்ந்தான் பாய்ந்தான் காளியன் மேல் சொல்லார் சுருதி முறையூதி சோமுச் செய்யும் தொழிலினோர் நல்லார் மறையோர் பலர் வாழும் நறையூர் நின்ற நம்பியே. வள்ளி கொழுநன் முதலாய மக்களோடு முக்கண்ணான் வெள்கியோட விரல்வாணன் வியந்தோள் வனத்தை துணித்து உகந்தான் பள்ளி கமலத்து இடைப்பட்ட பகுவாய் அரவன் முகம் நோக்கி நள்ளி ஊடும் வயல் சூழ்ந்த நறையூர் நின்ற நம்பியே. வள்ளிக்கொழுநன் சுப்பிரமணியன் முதலாய மக்களோடு சிவபெருமானுடைய குடும்ப முக்கணான் வெள்ளி வெக்கப்பட்டு ஓடி போகும்படியாக விரல்வாணன் வியந்தோள் வாண வாணனுடைய தோள்களை துணித்து உகந்தான். அதான் அர்த்தம். இந்த பள்ளி கமலத்து இடைப்பட்ட பகுவாய் அலவன், பகுவாயின பெரிய வாயுடைய ஆண் நண்டு தாமரை பூவில் படுத்திருக்கு. அதை பார்த்தது நள்ளி, நள்ளினா பெண் நண்டு பார்த்தது, பார்த்துட்டு ஊடும், அதோடு ஊடல் செய்கிறது. அப்படிப்பட்ட நறையூர் நின்ற நம்பி படிச்சு நினைக்கிறேன். வள்ளி கொழுநன் முதலாய மக்களோடு முக்கண்ணான் வெள்கியோட விரல்வாணன் வியந்தோள் வனத்தை துணித்துகந்தான். தோள் வனம்னு போட்டிருக்கார் பாருங்க, விசேஷம். பள்ளி கமலத்து இடைப்பட்ட பகுவாய் அலவன் முகம் நோக்கி நள்ளி ஊடும் நிழல் சூழ்ந்த நறையூர் நின்ற நம்பியே. பார்ப்போம். மிடையா வந்த வேல் வண்ணன் வீய விசயன் தேர்கடவி குடையாவரை ஒன்று கெடுத்து ஆயர்கோவாய் நின்றான் கூராழி படையான். வேதம் நான்கு ஐந்து வேள்வி அங்கமாறு இசை ஏழும் நடையாவல்ல அந்தணர்வாழ் நறையூர் நின்ற நம்பியே. வேல்வண்ணர்கள் அழியும்படியாக விசயன் தேரை பார்த்து பார்த்தனின் தேரை அர்ஜுனனின் தேரை ஓட்டினான்னு சொன்னார். அர்த்தமாக இருக்கு, படிச்சு நினைக்கணும். மிடையா வந்த வேல் மன்னர் வீய விசயன் தேர் கடவி குடையாவரை ஒன்று எடுத்து ஆயர்கோவாய் நின்றான்.
கூறாழிப்படையான். வேதம் நான்கு ஐந்து வேள்வி அங்கம் ஆறு இசை ஏழு நடையாவல்ல அந்தணர்வாள் நறையூர் நின்ற நம்பியே. சொல்ல அடுத்த பாசனம். பந்தார் விரலாள் பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதத்து கந்தார்களிற்று கடல் மன்னர் கலங்கச் சங்கம் வாய் வைத்தான் செந்தாமரை மேல் அயனோடு சிவனும் அனைய பெருமையோர் நந்தாவண்கை மறையோர் வாழ் நறையூர் நின்ற நம்பியே. ரொம்ப பாப்புலரான ரொம்ப பிரசித்தமான பாசுரம் இது. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. பந்தார் விரலாள் பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதப்போர் கந்தார்களிற்று கடல் பாரதத்து கந்தார்களிற்று கடல் மன்னர் கலங்கச் செங்கம் வாய் வைத்தான் செந்தாமரை மேல் நயனோடு சிவனும் அனைய பெருமையோர் நந்தாவண்கை மறையோர் வாழ் நறையூர் நின்ற நம்பியே. ஆறும் பிறையும் அரவமும் அடம்பும் சடைமேல் அணிந்து உடலம் நீரும் பூசி ஏறு ஊரும் இறையோன் சென்று குறையிறப்ப மாறு ஒன்றில்லா வாசநீர் வரை மார்பகலத்து தெளித்து உகந்தான் நாரும் பொழில் சூழ்ந்து அழகாய நறையூர் நின்ற நம்பியே. ஏ ஆறும்னா கங்கை, பிறைனா சந்தன, இதெல்லாம் சூடின்னு இருக்கார் சிவபிரான். அரவமும் பாம்பு, அடம்பும் அடப்ப மலரான் அந்த பூ சடைமேல் அணிந்து, அப்புறம் உடலம் நீரும் பூசி, உடம்புல நீர் பூசின்னு இருக்க, சாம்பலை பூசின்னு இருக்க. ஏறு ஊரும் எரு எரு ஏறை தன்னுடைய வாகனமாக கொண்ட இறையோன் சென்று குறையிறப்ப போய் பெருமாளிடம் வேண்டின்றார். அப்புறம் மேரம் தன்னுடைய மார்பிலிருந்து தெளி நீரை தெளித்து அந்த சாபத்தை போக்கினான். அப்படி நாரும் பொழில் சூழ்ந்து அழகாய நறையூர் நின்ற நம்பியே. படிக்கணும், உங்களால் படிக்க முடியும். ஆறும் பிறையும் அரவமும் அடம்பும் சனை மேல் தணிந்து உடலும் நீரும் பூசி ஏறு ஊரும் இறையோன் சென்று குறையிறப்ப மாறு ஒன்றில்லா பாச நீர் வரைமார்பு அகலத்து அகலத்தளித்து அகலத்தளி அகலத்து அழித்து அழித்து தந்தான் தாளித்து உக அழித்து உகந்தான் நாரும் பொழில் சூழ்ந்து அழகாய நறையூர் நின்ற நம்பியே. அர்த்தமான இந்த கடைசி பாசுரம் பாருங்க. நன்மையுடைய மறையூர் வாழ் நறையூர் நின்ற நம்பியை கன்னி மதில் சூழ் வயல் மங்கை கலியன் ஒலிசை தமிழ் மாலை பன்னி உலகில் பாடுவார் பாடு சாராபனவினைகள் மன்னி உலகம் ஆண்டு போய் வானோர் வணங்க வாழ்வாரே. இந்த கருத்து படிச்சுலாம் நினைக்கிறேன். இங்கே என்ன இருக்கிறதுனா, நன்மை உடைய மறையூர் வாழ் நறையூர் நின்ற நம்பியை கன்னி மதில் சூழ் வயல் கங் மங்கை கலியன் ஒலி செய்தமிழ் மாலை திருமங்கையாழ்வார் அருளிச்சது. பன்னி உலகில் பாடுவார் பாடு சாரா வினைகள் அப்படி அப்படின்னு படிச்சுக்கணும். அவர்கள் பக்கம் வினைகள் சாரமாட்டான்னு அர்த்தம், வேற ஒன்று. மன்னி உலகில் சரி மன்னி உலகமாண்டு இந்த உலகத்தை நன்றாக ஆழ்வார்கள் போய் அதற்கு விண்ணோர் வணங்க வாழ்வாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.